Hi students, welcome back to English Journey. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம முக்கியமான விஷயங்களை நம்ம அப்சர்வ் பண்ணலாம், நல்ல விதத்தில் அப்சர்வ் பண்ணலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். நான் பிஎட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன் இல்லையா, பல வருஷத்துக்கு முன்னால். அப்போ வந்துட்டு எங்ககிட்ட டீச்சர் ட்ரெயினர்ஸ், என்ன சொல்கிறது, டீச்சர் ட்ரெயினிஸ், அதாவது டீச்சர் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ்னு சொல்லலாம் இல்லையா. அவங்க வந்து பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நாங்கள் பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லுவோம். அவங்க டீச்சர் ஆக போகிறாங்க, அதுக்கு முன்னாடி பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் படிக்க எங்ககிட்ட வருவாங்க. காலேஜில் நாங்கள் ப்ரொஃபஸராக இருந்து அவங்கள வழி நடத்துவோம், சரிங்களா? ஸோ எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சில பல திறமைகளை வச்சு நாங்கள் நல்ல விதத்தில் திறமையான டீச்சராக எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற அப்சர்வேஷன் நாங்கள் பண்ணுவோம். பொதுவாக பண்ணுறது தான். ஆனால் ஒரு தடவை என்னாச்சுன்னா, பல காலேஜஸ்ஸு, பல்கலைக்கழகம், பல யூனிவர்சிட்டியிலேருந்து, பல காலேஜஸ்லேருந்து வந்தாங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் 10 10 நிமிஷம் மைக்ரோ டீச்சிங், சின்ன கிளாஸு, அதாவது 10 நிமிஷம் கிளாஸ் எடுக்கணும். அதில் அவங்க அத்தனை திறமைகளையும் கொண்டு வராங்களா, லிசன் பண்ண வைக்கிறாங்களா ஸ்டூடெண்ட்ஸை, எப்படி சாக் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி போர்டு யூஸ் பண்ணுறாங்க, எப்படி கிளாஸை யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அந்த கண்டென்ட்டு சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை எந்த அளவுக்கு அழகாக புரிய வைக்கிறாங்க, இந்த மாதிரி பல திறமைகள் இருக்குது, குட்டி குட்டி ஸ்கில்ஸ் இருக்குது. அதை வந்து நாங்கள் அவங்கள முதல் வந்து தயார்படுத்துவோம். அதை வந்து மைக்ரோ டீச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை நாங்கள் இந்த 10 நிமிஷம் சின்ன கிளாஸ் ரூமில் கம்மி பேரை வச்சு அவங்கள கிளாஸ் எடுக்க வைப்போம். அதுக்கப்புறம் தான் அவங்கள தயார் நிலைப்படுத்தி ஒரு ஸ்கூலுக்கு போய் ஒரு 30 நாள் போயிட்டு அவங்க மேக்ரோ டீச்சிங், அதாவது அவங்க பெரிய லெவல் ஒரு 40 30 அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற கிளாஸ்க்கு போய் எடுக்கக்கூடிய பயிற்சியை நாங்கள் முதலே பண்ண வைப்போம். அப்போ தான் அவங்க அந்த பெரிய அந்த கிளாஸஸ்க்கு போய் கிளாஸ் எடுக்க தயாராவாங்க. அது லெசன் பிளான் அப்படிங்கிற முறைப்படி எப்படி பிளானிங், எந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு கிளாஸஸ் எடுக்கணும், எப்படி ஒரு செயலை வந்து, அதாவது ஒரு டீச் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் பொங்கல்னு வச்சுக்கலாம். ஒரு டீச்சர் வந்து பொங்கலை பற்றி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே, ஒரு சின்ன கிளாஸ்க்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த டீச்சர் வந்துட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட, இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு டப்பாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற டீச்சர் என்ன பண்ணுவாங்க, பொங்கல் வீட்டிலேருந்தே பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. வந்துட்டு இது என்ன அப்படிம்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், குட்டி குட்டி ஸ்டூடெண்ட்ஸ் தானே, 1ஆம் கிளாஸ் அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இது பொங்கல். ஸோ என்ன எடுக்க போகிறோம் பொங்கலை பற்றி, அது அவங்களுக்கே அவங்க வாயாலேயே தெரிந்ததிலிருந்து தெரியாததையும் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கிறோம், நோன் டு அன்னோன். ஸோ அவங்க பொங்கல் அப்படிங்கிறோம். உடனே பொங்கல் எப்பெல்லாம் கொண்டாடுவீங்க, யாருக்கெல்லாம் அது வந்துட்டு ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்குது சொல்லுவாங்க இல்லையா? சூரியனுக்கு படைப்போம், மாடுகளுக்கு படைப்போம், இந்த மாதிரிலாம் வருஷம் ஃபுல்லாக நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகள் ஆடுகளுக்கெல்லாம் நாங்கள் படைப்போம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சூரியனுக்கு வழிபடுவோம். சூரியன் இருக்கிறனால தானே நமக்கு நல்லா பயிர்கள் எல்லாம் நல்லா வருது, அதன் மூலமாக நமக்கு உணவெல்லாம் கிடைக்குது, அரிசி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா? அழகாக தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா வீட்லேயும் சொல்லி பேசியிருப்பாங்க இல்லையா, பேசி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் முடித்த பிறகு அதுக்கப்புறம் இது எத்தனை நாள் நடக்குது, 3 நாள், இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ முதல் ஒரு மோட்டிவேஷன், பொங்கலை காமிச்சு மோட்டிவேட் பண்ணுறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அப்புறம் அதனுடைய கொஷின்ஸ் எத்தனை நாள் கொண்டாடுவாங்க அப்படின்னு, அப்புறம் அதை பற்றி மறுபடியும் என்னது மோட்டிவேஷன், எக்ஸ்ப்ளனேஷன், முதல்ல இன்ட்ரடக்ஷன், மோட்டிவேஷன், எக்ஸ்ப்ளனேஷன், அப்புறம் நம்ம ப்ராபிங் கொஷின்ஸு, அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு நிறையா என்னெல்லாம் கொஷின் ஆன்சர்ஸ் கேட்போம். அதுக்கப்புறம் ரீகேப்ச்சுவேஷன் சொல்லுவாங்க. மறுபடியும் படித்ததை இத்தனை இந்த ஃபுல் பீரியடு படித்ததை கடைசி 10 நிமிஷம் ஞாபகப்படுத்துவோம். அப்புறம் அவங்களுக்கு இதை பற்றி ஒரு 10 சென்டென்ஸ்.